ரொம்பவே ஹெல்த்தியான ராகி சேமியா புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போது 200 கிராம் ராகி சேமியாவில் தண்ணி ஊற்றி 3 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வச்சிடாதீங்க, ராகி சேமியா குழஞ்சிடும். இட்லி தட்டில் எண்ணெய் தடவிக்கலாம், அப்போ தான் ராகி சேமியா ஒட்டாமல் வரும். பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். ராகி சேமியா 3 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணி இல்லாமல் வடிகட்டி இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தண்ணி நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ராகி சேமியாவை 6 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஜாரில் அரை முடி தேங்காய், 2 ஏலக்காய் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ராகி சேமியா நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ராகி சேமியாவை இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்கோங்க. இப்போது 1 டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஏலக்காவை சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ராகி சேமியா புட்டு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ராகி சேமியா புட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.